டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவர் மனிஷ் சிசோடியாவுக்கு பிணை வழங்கியது உச்சநீதிமன்றம். இணையவழி சூதாட்டத்தில் பதினைந்து உயிர்கள் பலியான பிறகும் தமிழக அரசு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதாக மருத்துவர் ராமதாஸ் சாடல். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு பாஜக நிர்வாகி பால் கனகராஜுக்கு காவல்துறை அழைப்பாணை. மேட்டுப்பாளையம் முதல் உதகை வரை செல்லும் மலை தொடர்வண்டி பராமரிப்பு பணிகளுக்காக இன்று முதல் வரும் பதினைந்தாம் தேதி வரை ரத்து. தங்கம் விலையில் பவுனுக்கு அறுநூறு ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தோராயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை. டெங்கு காய்ச்சலை தடுப்பதற்கான தடுப்பூசி அடுத்த ஆண்டுக்குள் பயன்பாட்டுக்கு வர வாய்ப்பு. நடுவண் நலவாழ்வுத்துறை தகவல். ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்ற இந்திய வீரர் நீரஜ் சோப்ராவுக்கு அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து. தமிழகத்தில் பரவலாக பெய்த கனமழை. உளுந்தூர்பேட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் இடுப்பளவு தண்ணீர் தேங்கியதால் மாணவர்கள் அவதி. பழனியில் வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தில் நடைபெறும் அனைத்துலக முருகன் மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் குறித்து காவல்துறையினர் ஆய்வு. ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கப்பட்ட இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்துக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்குவது குறித்து இன்று விசாரணை.